அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு பேரு. ஒன்னு ரெண்டா சார் என்ன டார்ச்சர் பண்ணா, விதவிதமா டார்ச்சர் பண்ணா சார். சிறை கைதிகளுக்கெல்லாம் எப்படி விடுதலை கிடைத்தாலும் ஒரு ஃபீல் ஆகுமோ, எட்டாம் இடத்து சனி பகவான் கதவை திறந்து வச்சு ஓடி போயிருங்க, அவ்வளவுதான். தொழிலை டாப்ல கொண்டு போய் வைக்கிறார். இவங்க தான் அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி கடகராசிக்காரர்களுக்கு ஒரு ரிகாபிலேஷன் சென்டர் மாதிரி வந்திருக்காரு. ஒரு வாய்ப்பு தரார், ஓடி போய் பொழைச்சிக்கோ. நூற்றுக்கு நூறு மார்க், அடி தூள், சூப்பரா இருக்கு பாருங்க.
retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ Ramji Paramahamsar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பயிற்சி பிறக்க இருக்கு. இந்த சனி பயிற்சி எல்லா ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த sani peyarchi பொறுத்த வரைக்குமே சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். உலகம் ஃபுல்லா இந்த விஷயத்தை பிராண்ட் பண்ணது நம்ம ரெட்ரோ ஆன்மீகமும் அடியேனும் தான். இந்த sani peyarchi கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வருகிறார். மீனம் என்பது குருவினுடைய ராசி. முன்ன குருவினுடைய ராசியிலே அந்த குருவினுடைய வீடு அது. மீனராசியில் எழுந்தருளும் சனி பகவான் சிறப்பான மகத்தான பலன்களை எல்லாம் தரப்போறார். காரணம் என்னன்னா, குருவினுடைய வீட்டிற்கு செல்லும் எந்த கிரகத்துக்கும் தோஷம் இல்லை பிருந்தா. அவ்வகையில இந்த sani peyarchi பல ராசிகளுக்கு கோடீஸ்வர யோகங்களை அள்ளித்தரப்போகிறது. அவர்களுக்கு வெளிநாட்டு பயணமாகட்டும், குழந்தையாகட்டும், அல்லது திருமணமாகட்டும், வேண்டியதையெல்லாம் தந்து சும்மா சூப்பரா வச்சிருக்க போறார். ஸோ ராசி ரீதியாக நாம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னங்கிறத பார்த்துடலாம்.
கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியில எந்த மாதிரியான பிளஸ்லாம் நடக்கும்?
ஐயோ கடகராசி, கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கடகராசிக்காரர்கள் எல்லாம் ஒரு சங்கம் வைத்தால் அந்த சங்கம் வைத்து என்னை தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்க ராம்ஜின்னு ஒருத்தர் சுத்திட்டு இருக்காரு. கடகராசிக்காரர்களுக்கு காலங்காலமா இவர் தான் வந்து ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்காரு. இது ஒரு கெட்ட பேராவே எனக்கு அமைஞ்சிருச்சு. காரணம் என்னன்னா, எல்லாத்துக்கும் நான் காரணம் கிடையாது. இங்க ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அஷ்டம சனி, this fellow this fellow only given gave this bad name to me அப்படிங்கிற மாதிரி. எட்டாம் இடத்திலே ச சனி பகவான், அஷ்டம சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு பேரு. ஒன்னு ரெண்டா சார் என்ன டார்ச்சர் பண்ணா, விதவிதமா டார்ச்சர் பண்ணா சார் அப்படிங்கிற மாதிரி. வேலைக்கு போனா வேலை நிம்மதி இல்லை, வீட்டுக்கு வந்தா வீட்டுல நிம்மதி இல்லை. ஒரு மனுஷன் எப்போ தூங்குவான் சொல்லுங்களேன்? நான்லாம் தூங்க ரெண்டு மணி ஆகும் சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப எக்ஸ்ட்ரீம். இப்போ ஒரு இதுனா சிறை கைதிகளுக்கெல்லாம் எப்படி விடுதலை கிடைத்தாலும் ஒரு ஃபீல் ஆகுமோ, நோயாளிகளுக்கெல்லாம் மருத்துவமனை வாதம் வாசம் முடிந்தா எப்படி ஒரு ஃபீல் ஆகுமோ, அந்த மாதிரி எட்டாம் இடத்து சனி பகவான் கதவை திறந்து வச்சு ஓடி போயிருங்க, அவ்வளவுதான். அஷ்டமப்பா சாமி நீ போப்பா, வாழ்க்கையில உன்னை நான் பார்க்க கூடாதுடா. நீங்க பார்க்க போறது இல்லை. காரணம் இதே மாதிரி இன்னொரு ஆள் நடக்கிறதுக்கு ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ஆகும். ஸோ அதனால don't worry. So இப்போ எட்டாம் இடத்தை அஷ்டம சனி over, the the over is over அப்படிங்க. அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டார்.
போனவர் என்ன பண்றார் என்ன பண்றார் இது இப்படி என்னப்பா இது இவ்வளோ கடன் வாங்கி வச்சிட்டேன் இந்த ரெண்டரை வருஷத்துல, அண்ணன் இல்லாத இந்த நேரம் அப்படிங்கிற மாதிரி, யோ கடனை உருவாக்கி விட்டதே நீ தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துட்டு எல்லாம் நானே நானே சார்ட் அவுட் பண்ணுறேன் அப்படின்ட்டு பதினொன்றாம் இடத்தை பார்த்து கடனெல்லாம் திருப்பி தர்றதுக்கு வாய்ப்பு தர்றார். அடுத்ததாக மூன்று முன்னேற்றம் அடையுதோ இல்லையோ பிருந்தா, பழைய கடன் அடையும்.
இப்போ பொருளாதாரமும் முன்னேற்றத்துல தான் இருக்கு இவர்களுக்கு.
இந்த ரெண்டரை வருஷம் ஒரு சொதப்பு சொதப்பி ஒரு இருபத்தாறு இஎம்ஐ டிலே ஆயிடுச்சு, இப்படி கணக்கு இருக்கும் இந்த ரெண்டு வருஷத்துல. சிபிலையே அதெல்லாம் கேட்காதீங்க, அதெல்லாம் இரநூறு முந்நூறுல கிடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நாசம் பண்ணி வச்சிருப்பார். அது எல்லாத்தையும் சரி பண்ணுவார் பதினொன்றாம் இடத்தை. அடுத்த சனி பகவான் ஏழாம் பார்வையா மூன்றை பார்க்கிறார். மூன்றுங்கிறது தைரியஸ்தானம், முயற்சி. அடுத்து சனி பகவான் அப்படியே ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறுன்னு என்ன? வியாத்தி, கட்டன். அப்போ லைட்டா கொஞ்சம் அண்ணன் லைட்டா ஒரு மாதிரி இருந்துட்டேன் அப்படிங்கிறது இந்த உடம்பை கெடுத்துக்கிட்டவங்க யாரெல்லாம் கல்லீரல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட விஷயங்களை உடம்பை கெடுத்துனா சனி பகவான் அதை பார்த்து என்ன பண்றார்? உடம்பை சரி பண்றார். எப்படியா ஒன்று உனக்கு லாஸ்ட் சான்ஸ், இதோட ஓடி போயிரு, இனி வாழ்க்கையில கெட்ட பழக்கங்கள் தொடக்கூடாது, தொடமாட்டேன் தொடமாட்டேன் சத்தியமா தொடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி
கடகராசிக்காரர்களே கேட்டுக்கோங்க.
கடகராசிக்காரர்களுக்கு ஒரு ரிகாபிலேஷன் சென்டர் மாதிரி வந்திருக்கார். ஒரு வாய்ப்பு தரார், ஓடி போய் பொழைச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த நேரமாவது தயவுசெய்து தீய பழக்கங்களை விட்டுருங்க. என்னோட ஒவ்வொரு பதிவுலையும் நான் ஒவ்வொருத்தட்டையும் சொல்றது ஒன்றே ஒன்று தான். உடம்பு என்பது என்ன? உடம்பு தான் வந்து கஷேத்திரம், உயிர் தான் தெய்வம். இந்த உடம்பை வளர்த்தால் உயிர் வளர்த்தலாம்னு சொல்லுவாங்க. உடம்புக்கு ஒவ்வாத எதையும் பண்ணாதீங்க. இப்பயாவது நீங்க உடலை பேண துவங்குங்க.
கடகராசிக்காரர்களுடைய தொழில்கள் எப்படி முன்னேற்றத்துக்குரியதா இருக்கும்?
தொழில் முன்னேற்றம்னு பார்த்தீங்கன்னா இருந்தா ஒன்பதாம் இடம் என்பது திரிகோண பலம்னு பேர். அப்போ திரிகோண பலத்திற்கு வந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா தொழிலை டாப்ல கொண்டு போய் வைக்கிறார். மேல உச்சாணி கொலை, இப்படி பெரிய உச்சாணி கிளைன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. இவங்க தான் அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அந்த என்னடா திடீர்னு பிறடா ரொம்ப பாடாப்பட்டாயா, ஆனால் எப்படி ஜெயிச்சிட்டான் போறேன் அப்படின்னு மாதிரி. எதை ஒன்று நீங்கள் தொடர்ந்து செய்யும் வரை வீண் முயற்சி என்று சொல்பவர்கள் எல்லாம் ஒரு காலத்துல ஜெயிச்சோன்னா விடாமுயற்சி என்று சொல்வார்கள். உங்களை பார்த்து விடாமுயற்சின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களை ரோல் மாடல்னு சொல்லுவாங்க. உங்களுக்கே பெருமையா இருக்கும், என் கதையில நான் ஹீரோடா அப்படிங்கிற மாதிரி. நீங்க ஹீரோ, நீங்க ஜெயிச்சிட்டீங்க, அவ்வளவுதான்.
இவர்களுடைய தடைகளெல்லாம் தகர்க்கிறதற்கு எந்த மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்ளலாம் இவர்கள்?
இவர்கள் தடைகளை தகர்ப்ப நேராக திருநள்ளாறு போயிடணும். போய் இறங்குறீங்க, ஒரு ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்குறீங்க, வாங்கிட்டு நேராக போய் சனி பகவானை மீட் பண்ணுறீங்க. சனி பகவானை பார்க்குறீங்க, அவருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணுறீங்க. பார்த்துட்டு அப்படி பார்த்துட்டு காகத்வஜாஜ வித்மஹே கக்டஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் அப்படின்னு சொல்றீங்க. எள்ளு சாதம், எள்ளு தானியம், எள்ளுல செஞ்ச பலகாரங்கள் நீங்க தானம் பண்றீங்க. சிறப்பா இருக்கீங்க. கடகராசிக்காரர்களுக்கு புது வாழ்க்கை.
கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியில நூற்றுக்கு எவ்வளவு மதிப்பெண் கொடுக்கலாம் சார்?
நூற்றுக்கு நூறு மார்க், அடி தூள், சூப்பரா இருக்க போறீங்க. அடி போல இனி உங்க வாழ்க்கை பிரமாதமா இருக்க போகுது.
சார், அதாவது போன சனி பயிற்சிக்கும் இப்ப வரக்கூடிய சனி பயிற்சிக்கும் அதாவது எந்த அளவுக்கு பிளஸ் இருக்கும், எந்த அளவுக்கு மைனஸ் இருக்கும்?
இதுல என்ன அர்த்தம் அவங்க கேட்குறாங்க நெறியாளர்னா, ஒரு விஷயம் என்னன்னா, போன வருஷம் திருக்கணிதத்தை ஃபாலோ பண்றவங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு, sani peyarchi முடிஞ்சதுன்னு நாங்க நம்பிட்டு இருக்கோம்.
ஸோ இப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தை படி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மார்ச் ஆறு தான் வருது. What is the difference between the இது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது ரெண்டு ஒன்று தான், முறைகள் வேறு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து திருக்கணிதத்தை பின்பற்றவங்களுக்கு நடக்கின்ற அதே கும்பம் டு மீனம் டிரான்சிஷன் தான் இந்த வருடம் நடக்கவிருக்கிறது. ஆனால் அது பாரம்பரியம், சித்தர்களின் வாக்கு என்பதை வாக்கியம் என்று சொல்கிறோம். அது டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறதுனால நம்ம போன வருஷம்னு சொல்கிறோம். மேட்ரு என்னமோ ஒன்று தான். ஆனால் பெருவாரியான ரெட்ரோ ஆன்மீகத்தினுடைய நேயர்கள் நிறைய பேர் வந்து வாக்கியத்தை பின்பற்றுபவர்களாகவும் உலகளாகிய அளவில் இருப்பவர்கள் எல்லாம் எனக்கு வந்து எங்களுக்கும் சொல்லுங்க, வாக்கியத்துக்கும் சொல்லுங்கன்னு கேட்டுக்கொண்டபடியாகவும் நம்ம இந்த பதிவை தொடங்குறோம். ஸோ அவ்வகையில் இது மார்ச் ஆறு. ஸோ இப்போ நம்ம புதுசாக இப்போ சனி பெயர்ச்சி வந்ததா நீங்கள் நினச்சிக்கிங்க. ஸோ அப்போது அவ்வகையில் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகின்ற சனி பகவான் புனிதர் பட்டம் பெறுகிறார். அது என்ன புனிதர் பட்டம்? ஏன்னா குருவினுடைய வீடு அது. அங்கு எந்த கிரகம் போனாலும் புனிதர் பட்டம் தான். குருவுடைய வீட்டுக்கு சென்ற சனி பகவான் வழக்கம் போலவே மூன்று ஏழு பத்தை பார்க்கிறார். அவ்வகையில் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாம் இடமாகப்பட்ட ரிஷபத்தை முதல்ல பார்த்துடுறார். உலகிற்கே பெரும்பாலும் எல்லா ராசிகளுக்குமே ஒரு பொருளாதார நெருக்கடி, அதாவது சுப செலவுகளை மட்டுமே செய்யக்கூடியவர் சனி பகவான். அவருக்கு வந்து இந்த இந்த சும்மா செலவு பண்ணால் பிடிக்காது, இந்த பந்தா காட்டுறதுக்கு வேலைலாம் அதெல்லாம் பிடிக்காது. எல்லா ஃபியூஸையும் பிடுங்கி விட்டுருவார். போ வேலை செய் சம்பாதி, அவ்வளோதான். இந்த பெருமைக்கு அந்த கதைலாம் அவருக்கு பிடிக்காது. ஸோ சனி பகவான் அடுத்து உலகிற்கே ஆறாம் இடமாகப்பட்ட கன்னியை பார்க்கிறார் காலபுருஷ தத்துவத்தில். அப்போ பெரும்பாலும் உழைப்பாளிகளுடைய ஓவர் டைமு, ஊதிய உயர்வு அதெல்லாம் பண்ணி அவங்க கடன் அடைப்பதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குகிறார். இந்த வருடத்தையே பிருந்தா இந்த பெயர்ச்சியை ஒரு வரியில சொல்லணும்னா உழைப்பின் பெயர்ச்சின்னு வச்சுக்கலாம். உழைப்பின் பெயர்ச்சி வகையில யாருக்கெல்லாம் நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடுறாங்களோ அல்லது யாரெல்லாம் வந்து இப்போ புதிய புதிய விஷயங்கள்ல இன்வால்வ் நிறைய சம்பாதிக்கணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது சார், எங்கள் அக்கா கல்யாணத்துக்கு நான் எப்படியாவது சேர்த்து ஒரு அஞ்சு பவுன் போட்டுருணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னா, இப்போ இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு அஞ்சு பவுன் போகணுன்னா you need to work another two years அப்படின்னா அப்போது இன்னும் நிறைய ஓவர் டைம் பார்க்கறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை புதிய தொழில்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, தன்னுடைய பலத்தை தான் தெரிந்து கொள்ளும் அளவு எனக்கு இவ்வளோ நல்லா இது வரும்னு எனக்கு இப்போதான் எனக்கே புரியுது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய விழிப்புணர்வு, உங்களுக்கு இருக்க இன்னர் ஸ்கில்லை தூண்டுறது போன்ற விஷயங்கள்லாம் சனி பகவான் செய்வார். பொதுவாகவே குருவினுடைய வீடு என்பதால் குரு என்ன வேலையை செய்கிறாரோ இருந்தால் அதை சனி செய்வார். குருவினுடைய வேலை என்ன? எல்லாருக்கும் சொல்லித்தர்றது. இப்போ தீய வழிகளில் செல்ல விட மாட்டார். அப்போ குரு என்ன பண்ணுவார்? ஒரு வாத்தியார் மாதிரி நடந்துப்பார். ஒரு சின்ன ஒழுக்க குறைவான ஒரு பொய் சொல்ற எதையுமே என்று ஒரு என்டர்டெயின் பண்ண மாட்டார். ஸோ பெரும்பாலும் இந்த இந்த ரெண்டரை வருடத்துல போதைப் பொருட்களுடைய பயன்பாடுகள் குறையும். இந்த ரெண்டரை வருடத்துல மக்களுடைய ஒழுக்கத்தின் சதவிகிதம் அதிகரிக்கும். ஜிம்முக்கு போறவங்க கவுண்ட் அதிகமாகும். உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே போன்றவர்கள் அதிகமாகும். வாய்மை நேர்மையெல்லாம் மதிப்பு பெறும். மக்களுடைய சித்தாந்தங்கள் எல்லாம் உண்மை வாய்மை அந்த மாதிரி இடம். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சி நிறைய பலன்களை தரப்போகிறது. கரெக்டான மெத்தட்ல உங்களுடைய கையை ஊனி நீங்க முன்னுக்கு வர போறீங்க.
சூப்பராக இருக்க போறீங்க.
எத்தனையோ கோடி ஜென்மாவிலே புண்ணியம் செய்தால்தான் வாய் முருகான்னு சொல்ல வருமா.
சிவன், பிரம்மா, மகாவிஷ்ணு, அம்மன், பெருமாள், விநாயகர் நிறைய சொல்றீங்கல்ல. ஆனால் இவங்க எல்லாருமே என்ன சொல்லுவோம்? இந்து கடவுள்னு சொல்லுவோம். ஆனால் ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் தமிழ் கடவுள்னு சொல்கிறோம். இதுலேயே தெரிஞ்சுக்கலாம் முருகருடைய சிறப்பு என்னன்னு.
நான் என்னய்யா தப்பு பண்ணேன்? எனக்கு தெரியல உன்னை பற்றி, அதுக்காக எனக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கொடுப்பியா நீ? ஓன்னு அழறேன்.
உலகளந்த பெருமாள்னு கேள்விப்பட்டிருக்கோம். யாரை சொல்லுவா? பெருமாளை சொல்லுவார். ஆனா முருகப்பெருமான் இரண்டாவது முகமாக பூமிக்கும் வானத்திற்கும் காட்சி கொடுக்கக்கூடிய முருகன் இரண்டாவது முகம் வாமதேவ முகம்னு பேரு.
உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க? முருகன்னா சொல்லுவீங்க, ஐயோ முருகா என்னை எப்ப காப்பாத்துவ?
எனக்கு யாசகம் போட்டுட்டு போனாங்க. நான் யாசகம் வாங்க போன இடத்துல உட்கார்ந்தேன்னு கூட எனக்கு தெரியாது.
அதாவது சொல்லுவாங்க, செவ்வாய் வெறுவாய் அல்ல முருகனை நினைத்தால். முருகா என்ற ஒத்த சொல்லுக்கு, அந்த ஒத்த மந்திரத்திற்கு அங்கே வருவாய் மட்டுமே இருக்கும்.
வரம்பில்லாத அருளை தருபவன் முருகன். அப்ப எதிரியான அந்த சூரபதுமனையே தன்னோடு வைத்துக் கொள்ளும் முருகப்பெருமான் நமக்கு எதை தரமாட்டான்?